கிழக்கு ஆப்பிரிக்கால தான்சானியா அப்படின்ற ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டோட வடக்குல அருஷா அப்படின்ற ஒரு பிரதேசம் இருக்கு. அந்த இடத்துல தான் கென்யாவின் எல்லையும் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் லேக் நேட்ரன் அப்படின்ற ஒரு ஏரி இருக்கு. இந்த ஏரி மர்மங்களும் ஆச்சரியங்களும் அமானுஷ்யங்களும் கொண்ட ஒரு ஏரியா இருக்கு. ஏன்னா இந்த லேக்ல யார் போனாலும் இறந்துருவாங்க, கல்லாய் மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான அதிசயமான மர்மமான ஏரியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஏரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிவப்பு நிறத்துல ரொம்ப அழகா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஏரியில மரணங்கள் வந்து நிறைய நடக்குது. எப்பவுமே சொல்லுவாங்க, அழகு இருக்கிறதுல தான் ஆபத்து இருக்கும்னு. அதுக்கு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளே இந்த லேக் நேட்ரன் தான். ஏன்னா இந்த லேக்ல விழுகிற எல்லா பறவைகளும் கல்லாக மாறிடும். அப்படி என்னதான் இந்த லேக்ல நடக்குது, எதனால இப்படி நிகழுதுன்னு பார்த்தோம்னா, இந்த நேட்ரான் ஏரி வந்து ஒரு உப்பு நிறைந்த நீர்நிலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல வந்து சோடியம் கார்பனேட் இது ஏரி ஃபுல்லுமே நிறையாவே இருக்கும். இந்த ஏரி வந்து பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னா சில டைம் வந்து சகதியா தான் இருக்கும். ஒரு மூணு மீட்டர் அகலம் வரைக்குமே சகதியா தான் இருக்கும் இந்த ஏரி. இதோட நீர் வந்து that means இந்த ஏரியில இருக்க தண்ணி வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் குறையும் ஏறும். அப்போ மழை காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏரி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அகலமும் கொண்டு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஏரியோட அந்த தண்ணியோட வந்து ஹீட் எப்படி இருக்கும் அப்படின்னா நாற்பது டிகிரி செல்சியஸ் அதிகமா இருக்கும். குறைந்தபட்சம். அதிகபட்சம் பாத்தீங்கன்னா அறுபது டிகிரி செல்சியஸ் வரைக்குமே அந்த தண்ணியோட ஹீட் வந்து அதிகமாகும். அப்ப அந்த தண்ணியோட ஹீட் வந்து எவ்வளவு அதிகமா இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்க முடியும். இந்த ஏரி பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ ஹீட்டா இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துல தண்ணியை வச்சோம்னா என்ன ஆகும், அது கொதிச்சு அது என்ன ஆகும், ஃபுல்லு நீராவியா போயிடும். அப்போ இந்த ஏரியில வந்து அதோட தன்மையே வந்து அவ்வளோ ஹீட்டான ஒரு அறுபது டிகிரி செல்சியஸ்க்கு ஹீட்டா இருக்கும் போது என்ன ஆகும், அந்த ஏரியில இருக்கிற அந்த தண்ணி வந்து ஆவியா மாறும். அது ஆவியா மாறும்போது அதுல சோடியம் கார்பனேட்டா மாறி அந்த நீ ஏரி ஃபுல்லுமே என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல்லும் உப்பாவே இருக்கும். இப்படி காரத்தன்மை கொண்ட இந்த ஏரியோட பிஹெச் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு மேலே இருக்கும்னு விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. ஆனா ஒரு அமோனியா வந்து எவ்வளோ வந்து ஒரு அரிப்புத்தன்மை கொண்டதோ அதை விட அதுக்கு ஈக்குவலான அரிப்புத்தன்மை கொண்டதா இருக்கு இப்போ இந்த ஏரி. ஏன் எதனாலனா அந்த தண்ணி வந்து அவ்வளோ ஹீட்டா இருக்கிறனால அதனால உருவாகிற அந்த சோடியம் கார்பனேட்னால தான் இவ்வளவும் நடக்குது. இதனால இந்த ஏரியில இருக்கிற தண்ணிய மக்களோ விலங்குகளோ வந்து குடிக்க தகுதியற்றதா மாறிடுது. சரி, எதுக்காக இந்த ஏரி வந்து இவ்வளவு வெப்பத்தன்மையா இருக்கு, என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அந்த ஏரியை சுற்றி வந்து எரிமலைகள் இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுதான் ஃபேக்ட்டு. அந்த ஏரியை சுற்றி இருக்க மலைகள் எல்லாமே எரிமலைகள். அப்போ அந்த எரிமலைகள் வந்து அப்பப்போ என்ன பண்ணும், கக்கும். எதை கக்கும்? அதோட நெருப்பு குமிழ்கள், that means நெருப்பை வந்து குழம்பா கக்கும். அப்படி கக்கும் போது அது தண்ணியோட சேரும்போது அதோட வெப்பநிலை இந்த அளவுக்கு மாறுது. சரி, தண்ணியில சேரும்போது இவ்வளோ வெப்பநிலை மாறுதுன்னா அந்த குழம்புல என்னென்னலாம் இருக்கும்? சோடியம் கார்பனேட், மெக்னீசியம், கால்சியம்னு இதெல்லாமே கலந்து தான் அந்த எரிமலையில இருக்கிற அந்த குழம்புல வந்து இருக்கும். அப்போ அது ஏரியில கலக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஏரி வந்து சகதியாகவும் சிவப்பு நிறமாகவும் மாறும். அது மட்டும் இல்லாம ரொம்ப ஆபத்தான ஏரியாவும் கூட அது மாறக்கூடும். அப்படிப்பட்ட அந்த ஏரியில பறவைகளோ இல்ல மீன்களோ அதை தொட்டாலோ அதுக்குள்ள போனாலோ அப்படி கல்லாக மாறி இறந்துருவாங்க. எதனால இந்த ஏரியில விழுகிற பறவைகளும் மீன்களும் வந்து கல்லா மாறுது அப்படின்னா, அந்த தண்ணியில இருக்கக்கூடிய சோடியம் கார்பனேட், அந்த தண்ணி ஃபுல்லுமே உப்பு நிறைந்து இருக்கிறனால தான் இந்த ம அது மட்டும் இல்லாம வெப்பநிலையின் காரணமாக அதுல விழுகிற பறவைகளும் மீன்களும் எரிந்து அப்படியே கல்லாக மாறிடுறாங்க. இந்த கல்லாய் மாறி போன இந்த பறவைகளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புகைப்படம் எடுத்த ஒரு புகைப்பட கலைஞர் தான் வந்து நிக் பிராடன். அவர் தான் உலகத்துக்குவே வந்து அறிமுகம் படுத்தினாரு. இதுல விழுகிற பறவைகள் வந்து இந்த மாதிரி தான் கல்லாய் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஆபத்தான இந்த ஏரியில ஒரு அதிசயமும் இருக்குங்க. நம்ப முடியாத ஒரு அதிசயம் இருக்கு. மனுஷங்களால, பறவைகளால, மீன்களால அந்த ஏரியில வந்து போக முடியாது. மரணத்தை மட்டுமே தரக்கூடிய அந்த ஏரி ஒரே ஒரு உயிரினத்துக்கு மட்டும் வாழ்க்கையை கொடுக்குது அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அது உண்மைதான். அந்த உயிரினம் தான் பிளமிங்கோ பறவைகள். அந்த பறவைகளால மட்டும்தான் அந்த ஏரியில உயிர் வாழ முடியுது. அதோட இனப்பெருக்கமும் எழுபத்தஞ்சு சதவிகிதம் அந்த ஏரியில மட்டும்தான் இருக்கு. காரணம் என்னன்னா, மற்ற பறவைகளாலேயோ மற்ற மிருகங்களாலேயோ மனுஷங்களாலேயோ அந்த ஏரிக்கு போக முடியாது. மனுஷங்கள் நடமாட்டம் அங்க கம்மியா இருக்கிறனால, கம்மியால இருக்கவே இல்லாதனால இந்த பிளமிங்கோ பறவைகளோட இனப்பெருக்கம் அங்க அதிகமாகவும் அதோட வாழ்வாதாரமும் அந்த இடமா மாறிடுது. எப்படிங்க மத்த எல்லா உயிரையும் கொல்லுது அந்த ஏரி, அந்த பிளமிங்கோ பறவை மட்டும் எப்படி அங்க சாகாம அதோட வாழ்விடமா மாறுது அப்படின்னு உங்க எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் வரலாம். கண்டிப்பா. எதனால அப்படின்னா, உலகத்திலேயே வச்சு பிளமிங்கோ இங்கதான் அதிகமா இனப்பெருக்கம் பண்ணுது. இங்க மட்டும் தான் அதிகமா இருக்கு. இங்க இருக்க பிளமிங்கோ வந்து ரொம்ப சின்ன சின்னதா தான் இருக்கும். இது வந்து தமிழ்ல நாரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன ஒரு அதிசயம் பாருங்க, எல்லாத்தையும் கல்லாவும் மரணத்துக்கு கொண்டு போற ஒரு லேக் இந்த பிளமிங்கோக்கு இருப்பிடமா இருக்க காரணம், அதுக்கும் காரணம் அந்த பிளமிங்கோஸ் தான். ஏன் அப்படி அப்படின்னா, அந்த பறவைங்களோட கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஸாகவும் அடர்த்தியாகவும் அதோட தோல் வந்து அவ்வளோ திக்காகவும் வளர்ந்துருக்கும். அதை வந்து இந்த வாட்டரோட காரத்தன்மையோ பிஹெச் லெவலோ எதுவுமே செய்யாது. அதுக்கு வந்து அந்த ஹீட்னஸோ எதுவுமே அதுக்கு வந்து தராது.
சரி, உடம்புல இருக்க அந்த ரெக்கைகள்லாம் அப்புறம் எப்படி காப்பாற்றப்படுதுன்னா, அந்த ஃப்ளெமிங்கோல இருந்து ஒரு ஆயில் உற்பத்தி ஆகும். அந்த ஆயில் வந்து உடம்பு ஃபுல்லாகவே ரெக்கைகள் ஃபுல்லாமே அது வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கும். அப்போ அது வந்து தண்ணியில் வந்து சோக்கே ஆகாது. அப்போ பார்த்துக்கோங்க, தண்ணியில் அது சோக்கே ஆகாது. ஸோ அந்த ஈரத்தன்மையும் அந்த அரிப்புத்தன்மையும் எதுவுமே அந்த பறவைக்கு வந்து எஃபெக்டே ஆகாது. நெக்ஸ்ட் அது எப்படி சாப்பிடும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது தலையில வந்து ஒரு கிளாண்ட், ஒரு ஸ்பெஷலான ஒரு கிளாண்ட் வந்து என்ன ஆகுது அப்படின்னா உற்பத்தி ஆகுது. அந்த கிளாண்ட் பேர் என்ன அப்படின்னா சூப்பர் ஆர்பிட்டல் அப்படின்ற ஒரு கிளாண்ட் வந்து அதோட தலையில வந்து என்ன ஆகும்னா உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகும்போது வந்து அந்த கிளாண்டு வந்து உற்பத்தி ஆகும்போது அது அந்த வாட்டர்ல இருக்கிற சோடியம் கார்பனேட் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டும் குடிக்கக்கூடிய ஒரு சக்தி அதுக்கிட்ட இருக்குன்னு தான் சொல்லணும், ஃப்ராங்காக சொல்லணும்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளெமிங்கோனால வந்து நூற்றி நாற்பது டிகிரிலேருந்து அறுபது டிகிரி செல்சியஸில் இருக்கிற வாட்டரில் வந்து அதனால் வாழ முடியும். அதுக்கான தன்மை வந்து அதோட உடம்புல இருக்குது. எவ்வளவு இயற்கையும் ஆச்சரியங்களும் நிறைஞ்சிருக்குல்ல இந்த இடத்துல. எனக்கு இப்போ வரைக்கும் ஆச்சரியமா இருக்கு. தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் எந்த உயிரினங்களும் வாழ முடியாத சாகக்கூடிய மரணத்தை தரக்கூடிய ஒரு ஏரி ஒரே ஒரு வகையான ஒரு உயிரினத்தை மட்டும் வாழ வைக்குதுன்றது ரொம்ப முரண்பாடான விஷயமா இல்லை? முரண்பாடும் அழகும் மர்மமும் நிறைஞ்சதான் இந்த லேக் நேட்ரன். ரொம்ப ஒரு அழகான ஏரி, அதே மாதிரி மர்மம் நிறைந்த ஏரி, அதுவும் மரணத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஏரி. இயற்கையின் சக்தி எவ்வளோ வித்தியாசமானதுன்னு நினச்சி பாருங்க. தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி பல வித்தியாசங்களையும் இயற்கையின் அதிசயங்களையும் நம்ம பார்ப்போம். Thanks for வாட்சிங்.